சரி, பரவாயில்ல, கவனிக்கிறோம். சரி, அப்ப நாம சேமிக்கிற விஷயத்தை எல்லாமே நாம ஒவ்வொருத்தரும் இதே மாதிரி சேமிக்கிறோம், செயல்படுகிறோம் அப்படின்னா வெறுமனே நம்முடைய வீடு குடும்பம் மட்டுமில்லை, இதனால பயன்படுறது நாடும். வெகு சீக்கிரத்திலே நம்முடைய நாடு பொருளாதாரத்துல மூணாவது இடத்துக்கு வந்துருவோம் சொல்லியிருக்காங்க. ஒரு போக்கு பார்த்தாங்கன்னா முதலிடத்துல கூட வந்து உங்களை பணம் வராதோ, உங்களை பணம் வராதோ, தாய்மார்களுக்கு பணம் வருமா வராதா? எல்லாரும் சொல்றாங்க இவர்கிட்ட பணம் வரும், இவங்ககிட்ட இருந்து சுத்தி பார்க்க அவங்க தான் கொடுப்பாங்க. சேமிக்கிறதே இல்லை, இவங்ககிட்ட பணம் வந்து கணக்கு எழுத. ஆமா, ஒருத்தன் ரைட்டா நான் கணக்கு எழுதுமே இல்லை. இப்ப மூணு ஆம்பளைகள் தான் கைது இருக்காங்க, கணக்கு எழுதுதான் இல்லை. நீங்க ஒவ்வொருத்தரும் கணக்கு எழுதணும். எழுதிட்டு ஒரு மாசம் ஆன உடனே அந்த மாச கடைசியில மொத்தம் கூட்டுறோம், கூட்டிட்டு லெட்டர் போடணும், என்னென்ன விஷயத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அப்ப அதுல பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு வீணாக செலவு பண்ணியிருக்கோம், எவ்வளவு அத்தியாவசிய தேவை. எங்களுக்கு பாடம் நடத்த, நான் ஸ்கூல்ல படிக்கும் போது என்எஸ்எஸ்ல இருந்து ஒரு நிகழ்ச்சி நடந்தப்ப பாடம் எடுத்தது மூணு விதமான தேவைகள் இருக்கு. ஒண்ணு கம்பல்சரி, ஒண்ணு நெசசரி, மூணாவது லக்ஸுரி. இந்த ஒரு மாசம் இந்த வரவு செலவு எழுதி வச்சுட்டு செலவெல்லாம் பார்க்கணும். செலவுல எதெல்லாம் கம்பல்சரி, எதெல்லாம் நெசசரி, எதெல்லாம் லக்ஸுரி பார்க்கணும். அப்ப என்ன பண்ணணும்? லக்ஸரிய
கட் பண்ணிடுங்க.
மொத்தமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த ராமகிருஷ்ண கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறது நடக்காது. நம்ம ராமகிருஷ்ண முகமே சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு நாம சன்னியாசி ராமகிருஷ்ண என்னன்னா, ஒரு மனைவி கணவர்கிட்ட சொல்றா, பாரு அவனை பாரு, பாரு, அவன் ஒவ்வொரு ரூபா சுதந்திரம் அதை கொடுத்தான், இதை கொடுத்தான், ஒரு நாள் வந்துட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு மனைவி கணவன் சொல்ற எதிர்க்கிறான். உடனே இந்த கணவன் சொன்னா, அதெல்லாம் சரியான துறவில்லை, உன்னை விடுவான் போல நான் கொஞ்சம் கொஞ்சமா என்னால சரிப்படாது, துறவுன்னா உண்மையான துறவு தான் இல்லைன்னா உடனே விடணும். சட்டி சுட்டதடா இருக்கணும், கொஞ்சம் அது எப்படி ஆகணும்.
கழிவு.
அப்பதான் எனக்கு தலைக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் தான் சொல்லுது. துண்டை எடுத்து தோல்ல போட்டுட்டு இந்த அப்பான்னு சொல்லி போயிட்டான் சொல்றாரு. அதனால லெக்சரி அப்படின்னு தெரிஞ்சாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா தான் தெரியும், மொத்தமா நெசசரி வேணும், கம்பல்சரி கண்டிப்பா வேணும். ஸோ நெசசரிங்கிறத நம்ம எவ்வளவு தேவைன்னா அந்த சமயத்துக்கு ஏற்றாப்புல வாங்கிட்டாங்க, கம்பல்சரினா உடனடியாக பண்ணிடணும். ஸோ இதே மாதிரி நாம் எந்த பொருளும் நம்முடைய குடும்பங்கள் எல்லாமே மாசம் எவ்வளவு என்ன விஷயத்துக்கு செலவு பண்றோம், வருமானம் எங்க வருது, எது வருது இப்படிங்கிறத ஒவ்வொரு குடும்பத்திலையும் கண்டிப்பாக திட்டமிட்டு செயல்பட்டால் நாம பொருளாதாரத்தில் வளர முடியும். அதன் மூலமாக நம்முடைய கிராமங்கள் பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைய முடியும், பாரதம் பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைய முடியும். வளர்ந்துட்டே இருக்குது. கண்டிப்பாக விரைவில் நாம சாமி சொன்னது மாதிரி பாரதம் குருவாக இருப்பதை காண்கிறோம்.
காந்தி சாமிஜி அவங்கள என் அரசுக்கு தலைவர், மண்டைக்காடு பகுதி மத்திய சாமி கேடிஎன் குமரி தனசக்தி தலைவர்.
அது கண்டிப்பாக குருவாக மாறி நாடுகள் பாரதத்தினுடைய வழிகாட்டுதலை எதிர்பார்த்து
It's okay.
சாமிஜிக்கு நன்றி சொல்லணும்ல.
தான் இருக்குது. நாம் எல்லாரும்
ஆமாம், சாமிஜிக்கு
அப்படி யாரு தகவல் போடுறதுக்கு
சேர்ந்து பாரதம் அந்த நிலையை விரைவில் அடைவதற்கு தொண்டு
அது சொல்லலை உன்ட்ட யாரும்
யாரும் சொல்லல.
செய்வோம். இந்த வங்கி மேலும் வளர்ந்து மக்களுக்கு உதவி
ஒன்றும் சொல்லலையா? சாமிஜியை கௌரவிக்கிறதுக்கு சாமிஜியை கௌரவ
பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.
கீழே இறங்கினா பாருங்க டக்குனு.
நல்லா ஊரை சொல்லு. ஜெய்சங்கர் யார் யார் ஒன்றும் கேட்கல.
இறைவன் இச்சைப்படி அனைத்து நிகழ்வுகளும் நடக்கின்றன. மேலும் வரவு எவ்வாறு செலவு எவ்வாறு என்று நல்லதொரு ஆசிரியரை வழங்கிய பூஜ்ய சுவாமி சைதன்யானந்த்ஜி மகாராஜ் அவர்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களை கௌரவிக்க ஜெய்சங்கர்ஜி பூஜ்ய சக்தி ஸ்ரீ ஜெய்சங்கர்ஜி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இந்த வருடத்திற்கான பொறுப்பாளர்களுடைய பட்டியல், அதாவது பொறுப்பாக யாரெல்லாம் புதிய பொறுப்பாளர்கள் யாரெல்லாம் பொறுப்பு போறாங்க அப்படின்னு பொறுப்பு தான் பதவி இல்லை, பொறுப்பு யாரெல்லாம் பதவி இல்லைன்னா
மித்ரா, அது ஓடுதா? அது ஓடுதா? பாட்டு ஃபுல்லாக பண்ணணும்.
கனம் கூடியது.
ஆறு தெரிஞ்சுக்கோங்க.
பொறுப்பு தலைவர் திரு எஸ் பத்மலால் ஆக்கிக்கரை அவர்கள், துணைத் தலைவர் திரு கிருஷ்ணகுமார் அவர்கள் இரணியல், செயலாளர் திரு தயாளன் அவர்கள் மணக்கரை, இணை செயலாளர் திரு டாக்டர் அருண்குமார் அவர்கள், பொருளாளர் திரு அமுதன் அவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் திரு சுதீஷ்குமார் அவர்கள் பரசேரி, திரு சுரேஷ் அவர்கள் நெல்லிக்குழி, திரு சக்தி கணேஷ் அவர்கள் வீரவல்லூர், திரு உமாசங்கர் அவர்கள் பரப்பை, திரு ஜெயராம் அவர்கள் வழக்கறிஞர், திரு முருகன் அவர்கள் வடசேரி, திரு சரவணகுமார் அவர்கள் திருவிடைக்கோடு, திரு மதிபூஷன் அவர்கள் வடசேரி, திரு கிரிஜா அவர்கள் ஆலங்கோடு, திரு கிருஷ்ணகுமார் அவர்கள் ஈத்தாமொழி, திரு சண்முகானந்த தம்பி அவர்கள் ஈத்தாமொழி, திரு ஸ்ரீ கிருஷ்ணகுமார் அவர்கள் ஈத்தாமொழி தனியன். ஆலோசனை குழு திரு ஆதிசாமி அவர்கள் தலைவர் மண்டைக்காடு அம்மன் சேவா அறக்கட்டளை, திரு வாமனன் அவர்கள் செயலாளர் மண்டைக்காடு பகவதி அம்மன் சேவா அறக்கட்டளை, திரு சீனிவாசன் அவர்கள் பொருளாளர் மண்டைக்காடு பகவதி அம்மன் சேவா அறக்கட்டளை, திரு ஹரிபிரசாத் அவர்கள் ஆலோசகர் மண்டைக்காடு பகவதி அம்மன் சேவா அறக்கட்டளை. இந்த பொறுப்பெடுத்திருக்கிறவங்க இது ஒரு அதாவது ஒரு வங்கியினுடைய பொறுப்பு அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். நான் ஒரு தடவை சொல்லியிருந்தேன் வாமனன் கிட்ட, வங்கியில எல்லா வங்கிகள்லையும் என்ன பிரச்சனைன்னா பணம் வந்துட்டே இருக்கோம், என்ன இதெல்லாம் நம்ம பணம்னு நினைச்சிட்டு நாம செலவு பண்ணி கொடுத்துட்டோம். இந்த பணம்னா அது பணம் வேற யாருக்கும் கொடுக்க வேண்டியிருக்கு. டெபாசிட் வர பணம் தான் நம்ம பணம் இல்லை, இந்த வங்கி வர பணம் மட்டும்தான் நம்ம பணம்.